சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
அது ஒரு ஒளிமயமான ஞாயிற்றுக்கிழமை காலை. சாச்சா அந்த கப் கேக்ஸ் எல்லாத்தையும் தன் நண்பர்களுக்காக அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
இந்த கேண்டி ஹார்ட்ஸ் இருக்கிற கப் கேக் நம்ம சூச்சுவுக்கு கொடுத்துடலாம். சுகர் ஃப்ளவர் இருக்கிற கப் கேக் நிச்சயமா நம்ம சீக்குவுக்கு. இதோ இங்க இருக்கிற ரெயின்போ ஸ்ப்ரிங்கிள்ஸ் சீக்காவுக்கும் குழந்தை டாக்குவுக்கும் எடுத்து வச்சிடலாம். இதோ இங்க சாக்லேட் பட்டன்ஸ் இருக்கிற கப் கேக் எல்லாம் ஒன்று கஸ்லிக்கு, இன்னொன்று எனக்கு.
அந்த நேரம் கஸ்லி சமையலறைக்குள்ள வந்தான். அவன் அந்த கப் கேக்ஸ பார்த்தா அவனுக்கு பேராசை அதிகமாயிடுச்சு.
கப் கேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாத்தையும் நானே சாப்பிட போறேன்.
ஆ, வேண்டா கஸ்லி, நில்லு, எல்லாத்தையும் எடுக்காத, உனக்கு ஒண்ணுதான்.
சாச்சா கஸ்லியை தடுக்க முயற்சி பண்ணான். ஆனா கஸ்லி எல்லா கப் கேக்ஸையும் எடுத்துக்கிட்டான். எல்லாத்தையும் அவனே சாப்பிட நினைச்சான். சரியா அந்த நேரம் சூச்சு சமையலறைக்குள்ள வந்தா. கஸ்லி பேராசையோட நடந்துக்கிறதையும் பார்த்தா.
கஸ்லி, பேராசையோட நடந்துக்கிறத நிறுத்து, இல்லைன்னா நீ ஏதாவது பிரச்சனையில மாட்டிப்ப. சாமியோட பக்கத்து வீட்டுக்காரர் பாபி சாமியோட மாய காலணிகளை எடுத்த மாதிரி ஆயிரும்.
ஆ, சாமியா பாபியா?
மாய காலணிகளா?
அது என்ன கதைன்னு கொஞ்சம் சொல்லேன் சூச்சு.
ஆமா சூச்சு.
அவங்க கேட்டாங்கன்னு சூச்சு கஸ்லிக்கும் சாச்சாக்கும் கதை சொல்ல ஆரம்பிச்சா.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஏழை பையன் இருந்தான். அவன் பேரு சாமி. அவன் தான் அம்மாவோட வாழ்ந்தான். அவங்களுக்கு உடம்பு முடியல. அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு சாமி கூட யாரும் இல்ல. சாமியும் கடுமையா வேலை செஞ்சிட்டு இருந்தான். தான் அம்மாக்கு மருந்தையும் உணவையும் வாங்குறதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. சாமி மத்தவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து கொஞ்சமா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். ஆனா அவ வீட்டுக்கு பக்கத்துல இருந்தது பாபி. பாபியும் சாமிக்கு வேலை கொடுப்பான். ஆனா ஏதாவது பொய்க்காரன்னு சொல்லி சாமி உழைச்சதுக்கு ஏத்த பணம் தர மாட்டான்.
சாமி, என் வீட்டு வெளிப்புறத்துக்கு நீ ஏன் சுண்ணாம்பு அடிச்சு தரக்கூடாது? அதுக்கு உனக்கு நான் பணம் கொடுக்கறேன்.
தாராளமா பாபி அவர்களே, நான் அதை உடனே செஞ்சிடுறேன்.
ஐயா, நான் வேலைய முடிச்சிட்டேன்.
என்ன சாமி பார்க்கவே இவ்வளவு கேவலமா இருக்கே. இப்போ நான் தான் மறுபடியும் பூசிக்கணும். அட கடவுளே, நீ என்ன வேலை பண்ணிருக்க?
ஓ, என்ன மன்னிச்சிடுங்க பாபி.
சரி பரவாயில்ல விடு, நானே மறுபடியும் பூசிக்கிறேன். அதோட நீ பண்ண தப்பையும் நான் மன்னிச்சு விடுறேன். ஆனா மறுபடியும் இப்படி தப்பு பண்ணாத. <laughs>
ஓ சரிங்க ஐயா. ஐயா, விறகுக்கு மரம் வெட்டி கொடுக்கவா? உங்க வீட்டை சுத்தம் செய்யவா?
ஒரு நாள் விறகு வெட்டுறதுக்காக சாமி காட்டுக்கு போனான். சாமி கஷ்டப்பட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்ப திடீர்னு ஒரு சின்ன பறவைய அவன் பார்த்தான். அது கத்திக்கிட்டே பறந்தது. ஏன்னா ஒரு பெரிய பறவை அதை தாக்கிட்டு இருந்தது.
அச்சோச்சோ, அந்த சின்ன பறவைக்கு நான் உதவி பண்ணணும். ஷூ ஷூ ஷூ, இங்கிருந்து போயிடு.
சாமி அந்த பெரிய பறவைய விரட்டி விட்டுட்டான். அந்த சின்ன பறவை திரும்பி எந்திரிக்கிறதுக்கு அவன் உதவி பண்ணான்.
இந்தா, இந்த தண்ணிய கொஞ்சம் குடி, உனக்கு கொஞ்சம் தெம்பு வரும்.
பறவைக்கு தெம்பு வர வரைக்கும் சாமி கூடவே இருந்தான்.
சமத்து பறவை.
திடீர்னு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு மந்திரவாதி வந்து சாமியை பார்த்து சிரிச்சாரு.
தம்பி, அது என்னுடைய வளர்ப்பு பறவை. நீ அதுக்கு உதவி பண்ணதை பார்த்தேன். உனக்கு நன்றி சொல்றதுக்கு நான் உனக்கு இந்த மாய காலணிகளை கொடுக்கறேன்.
அந்த மந்திரவாதி நம்ம சாமிக்கு ஒரு ஜோடி செருப்பை கொடுத்தாரு.
என்னது மாய காலணிகளா?
ஆமா, இந்த செருப்புக்கு மந்திர சக்தி இருக்கு. நீ பணக்காரனாக இது உதவும். நீ இத போட்டுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை எகிரி குதிச்சா அது உனக்கு ஒரு தங்க காசை கொடுக்கும்.
ஒரு தங்க நாணயமா?
அதேதான். ஆனா ஞாபகம் வச்சுக்க, நீ இந்த செருப்பை போட்டுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் குதிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தடவை குதிக்கும் போதும் உன்னுடைய உயரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சுதான் முன்ன இருந்த உயரத்துக்கு நீ வளருவ. ஆக வாரத்துக்கு ஒரு தடவை தான் குதிக்கணும். ஞாபகம் வச்சுக்க.
வாரத்துக்கு ஒரு தடவையா? சரி, நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
சாமி வீட்டுக்கு வந்த உடனே அந்த செருப்புகளை போட்டுக்கிட்டு குதிச்சான். ஒரே ஒரு தடவை
குதிக்கிறேன்.
மந்திரவாதி சொன்ன மாதிரியே சாமி குதிச்ச உடனே மின்னுற தங்க நாணயம் தோன்றுச்சு.
ஆஹா, ஒரு தங்க நாணயம்.
சாமி அந்த தங்க நாணயத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாக்கு உணவையும் மருந்தையும் வாங்க பயன்படுத்திக்கிட்டான். தான் வாங்கின உணவுல பாதி உணவை பசியோட இருந்த தன் நண்பர்களுக்கு கொடுத்தான்.
நண்பர்களே, இது உங்களுக்கு.
ஆனா சாமிக்கு அப்ப தெரியாது, பொறாம பிடிச்ச பக்கத்து வீட்டு பாபி அதை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு.
சாமி இப்படி திடீர்னு பெரிய பணக்காரன் ஆயிட்டானே, அது எப்படின்னு கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஆக சாமிய ரகசியமா கண்காணிச்சா பாபி. அடுத்த வாரம் மாய செருப்பை போட்டுக்கிட்டு சாமி மறுபடியும் ஒரு தடவை குதிச்சான்.
குதிக்கிறேன்.
மறுபடியும் ஒரு தங்க நாணயம் கிடைச்சது.
எனக்கு இன்னொரு தங்க நாணயம் கிடைச்சிருக்கு. அதுக்கு இந்த மாய காலணிகளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
பாபி ஒளிஞ்சிருந்து சாமிய பாத்துக்கிட்டு இருந்தான்.
ஆக சாமி கிட்ட மாய காலணிகள் இருக்கா? அவன் எப்பெல்லாம் குதிக்கிறானோ அப்போல்லாம் அது தங்க நாணயத்தையும் கொடுக்குது. அந்த காலணிகளை எப்படியாவது எடுத்துக்கணும். எனக்குன்னு சில தங்க நாணயங்களையும் சேர்த்துக்கணும்.
அந்த மாய காலணிகள் தங்க நாணயத்தை கொடுக்கணும்னா எகிரி குதிக்கணும்னு பாபி புரிஞ்சுக்கிட்டான். ஆனா ஒவ்வொரு தடவை குதிக்கும் போதும் அவன் உருவம் சின்னதாயிடும்னு அவனுக்கு தெரியாது. அன்னைக்கு ராத்திரி சாமியும் உங்க அம்மாவும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பாபி யாருக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்.
இந்த காலணிகளை நான் என் கூட எடுத்துட்டு போயிடுறேன். என் வீடு நிறையிற அளவு தங்க நாணயங்கள் கிடைக்கிற வரைக்கும் குதிச்சுக்கிட்டே இருப்பேன்.
பாபி அந்த காலணிகளை எடுத்துக்கிட்டு வெளியில ஓடும்போது சாமி கண்ணு முழிச்சு அவனை பார்த்துட்டான். பாபியோட திட்டம் என்னன்னு சாமிக்கு தெரிஞ்சதுனால அவனை எச்சரிக்க முயற்சி பண்ணான்.
ஹேய் பாபி, நான் சொல்றதை கேளுங்க. அந்த காலணிகளை போட்டுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவைக்கு மேல குதிக்க கூடாது. அது ஏன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஆனா அந்த காலணிகளை திருப்பி தர சொல்லி சாமி திட்டுறான்னு பாபி நினைச்சுக்கிட்டான். சாமி வீட்டோட முன்கதவு தாப்பா போட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான்.
பாபி அந்த காலணிகளை போட்டுக்கிட்டு குதிச்சான்.
குதிக்கிறேன். <laughs> ஒரு தங்க நாணயம் கிடைச்சிருச்சு.
ஆனா பாபிக்கு பேராசை அதிகமாயிடுச்சு. நிறைய தங்க நாணயம் வேணும்னு நினைச்சான். அதனால அவன் மறுபடியும் குதிச்சான், மறுபடியும் குதிச்சுக்கிட்டே இருந்தான்.
<laughs> குதிக்கிறேன் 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 குதிக்கிறேன். ஆஹா, நாணயங்கள்லாம் இப்ப பெருசாகிட்டே இருக்கே.
பேராசை பிடிச்ச பாபி தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருந்தான். ஒவ்வொரு தடவை குதிக்கும் போதும் அவன் உருவம் சின்னதாக்கிட்டே இருக்குன்னு அவனுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்துல பாபி எறும்பு மாதிரி சின்னதாயிட்டான்.
குதிக்கிறேன்.
இன்னொரு தங்க நாணயம் தோன்றி அது பாபியோட தலை மேலேயே விழுந்தது. பாபி அலர்னா. ஆனா பாவம், யாருமே கேட்கவோ பார்க்கவோ முடியாத அளவுக்கு குட்டி ஆயிட்டான். ஆனா ஒரு பூனை மட்டும் பார்த்துச்சு. அது பசிக்கு உணவு தேடிட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ வேண்டாம்.
பூனை துரத்துனதுனால பாபி அங்கிருந்து ஓடிட்டான். அவனை தேடிக்கிட்டு சாமி அங்க வரும்போது தங்க குவியல் மட்டும்தான் இருந்தது. பாபி எங்க போனான்னு தடையுமே தெரியல. அவன் ரொம்ப வருத்தப்பட்டு இப்படி சொன்னான்.
என்ன பாபி, நான் சொன்னதை கேட்டிருக்கலாம்ல.
இப்படித்தான் சாமி வீட்டு பக்கத்துல இருந்த பாபி பேராசைப்பட்டதுனால ஆபத்துல சிக்கிக்கிட்டான்.
நீயும் பேராசைப்பட்டா நீயும் பிரச்சனையில மாட்டிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் அது வயிற்று வலியில தான் முடியும்.
நான் பேராசைப்பட விரும்பல. இந்த கப் கேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோ சாச்சா. இதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்.
அன்னையில இருந்து தான் பொறாமையா நடந்துக்க போறதில்லைன்னு கஸ்லி முடிவுக்கு வந்தான். அவன் ஒரே ஒரு கப் கேக்கை தான் சாப்பிட்டான். சூச்சு கஸ்லிக்கு உதவி பண்ணி அவனை பிரச்சனையில இருந்து காப்பாத்துனதோட எல்லாருக்கும் கப் கேக்ஸ் கிடைச்சதாங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கிட்டா.
ருசியா இருக்கு.
ருசியா இருக்கு.
நான் ஏன் உன் பேச்ச கேட்கணும்? நான் பெரிய மிருகம், பலமான மிருகம். நீங்க எல்லாம் பலகீனமான சின்ன உயிரினங்கள். போயிடு.
இது ஒரு சின்ன தேன் வண்டுதான். தைரியமாவும் புத்திசாலியாவும் இருக்கணும். எப்படின்னா, ஒரு சின்ன ஆடு பதுங்கிறதுக்காக குகைக்குள்ள போகும்போது ஒரு சிங்கம், ஓநாய், ஒரு புலியும் இருந்தது.